என்னதான் ஆச்சு நம்ம Vijay டிவிக்கு அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிறானுங்க. என்னன்னா வந்து எப்பவும் போல் Sunday morning ten o'clock promo வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தா, ஸோ டென் ஓ கிளாக்கும் ஆகிடுச்சு, ப்ரோமோ வந்துடுச்சு. பார்த்தா ஒரு அதிர்ச்சி, என்னடா அது அப்படின்னு பார்த்தா பழைய சீரியலோட ஒரு ப்ரோமோ ஒன்று வெளியிட்டிருந்தானுங்க. ஒரு சீரியலில் ரெண்டு சீரியல். ஆனால் ஒரு சீரியல் மட்டும் தான் vijay tv serial, இன்னொரு சீரியல் colours tamil serial. அதுதான் ஜியோ ஹாட்ஸ்டாராக இணைச்சிட்டானுங்களே. ஸோ அதனால வந்து கலர்ஸ் டிவி சீரியலையும் தூக்கின்னு வந்து விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறானுங்க.
கதை இப்படி போகுதா?
இதில் பார்க்க போகிற சீரியல் வந்து athe kangal. இந்த ஒரு சீரியலை திரும்ப ரீடெலிகாஸ்ட் பண்ணுறதுல ரொம்பவே சந்தோஷம் தான். அதுவும் நைட்டு பதினோரு மணிக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா நைட்டில் பார்த்தா கொஞ்சம் த்ரில்லராக இருக்கும் அப்படின்ற மாதிரி நைட்டு டெலிகாஸ்ட் பண்ணுறானுங்க போல். அது மட்டும் இல்லாமல் நைட்டில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம் அப்படின்னு நினச்சி டெலிகாஸ்ட் பண்ணுறானுங்க போல். என்ன ஒன்று, மற்ற சீரியலை பார்க்கறதுக்கான வாய்ப்பாகவும் இந்த ஒரு சீரியல் அமையும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இந்த ஒரு சீரியலை ரீடெலிகாஸ்ட் பண்ண காரணமாக இருக்கலாம். இந்த ஒரு சீரியலை ரீடெலிகாஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்தாலும் கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்குது. ஸோ உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு சீரியலை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த சீரியல் வந்து ஒரு ஹாரர் ஸ்டோரி அப்படின்னு சொன்னாலுமே சரி, ஆனால் நடுவில் கொஞ்சம் கதையை சொதப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் கதையை சொதப்பினாலும் கதை நல்லபடியாகவே மூவ் ஆகும். ரெண்டாவதாக பார்க்க போகிற சீரியல் தான் வந்து கலர்ஸ் தமிழில் டெலிகாஸ்ட் பண்ண sangadam theerkum sanishwaran. இந்த ஒரு சீரியல் கலர்ஸ் தமிழில் நல்லாவே போயிட்டு இருந்துச்சுன்னு சொல்லலாம். இது கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வாட்டி அவங்களே வந்து ரீடெலிகாஸ்ட் பண்ணி அந்த ஒரு சீரியலை அடி அடி நடிச்சாங்க. இப்போது விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
மீண்டும் மீண்டுமா?
அதுவும் காலையிலேயே டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஒரு சீரியலை பார்த்து நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இதே மாதிரி பழைய சீரியல்லாம் நிறையவே இருக்குது. I think எனக்கு ரொம்ப பிடிச்ச மாயமோகினி சீரியல் ரீடெலிகாஸ்ட் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நானே வந்து ஜியோ ஹாட்ஸ்டாரில் பார்க்கலாமா அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பார்க்கணும், பட் ஆனால் அதுக்கு டைம் தான் பற்ற மாட்டுது. ஸோ உங்களுக்கு என்ன சீரியல் திரும்ப ரீடெலிகாஸ்ட் பண்ணால் பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வரட்டா.